Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதம் தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். வாங்க பார்க்கலாம். தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு இதுக்கு வந்து தக்காளி வேணும். தக்காளி வந்து நான் ஒரு அஞ்சு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அப்புறம் நாலஞ்சு வத்தல், பட்டை, கிராம்பு, அந்த பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அந்த அது கூட போட்டு வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம இது கூட வந்து தக்காளி போட்டு வதக்கணும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு அந்த வெங்காயத்தை கூட எல்லாமே ரொம்ப நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த ரைஸ் வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரைஸ் நல்லா இருக்காது. அதனால நல்லாவே தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒன்றுமே முழுசாக தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூள் போட்டு அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நான் வந்து சாப்பாடுக்கு உப்பு போட்டு தான் பொங்கியிருக்கேன். அதனால் நான் இந்த தக்காளி கிரேவிக்கு மட்டும் தான் உப்பு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. சாப்பாடுக்கும் தனியாக உப்பு போட்டு பொங்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இது கூட நம்ம உப்பு போட்டோம்னா அந்த டேஸ்ட் அவ்வளோ இருக்காது. அதனால் ரைஸ் தனியாக உப்பு போட்டு பொங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் அளவாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் போட்ட பிறகு நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இன்னுமே ஆனால் வதங்கணும். இப்போ பாருங்கள், ஒன்றுமே முழுசாக தெரியலை. நல்லா நம்ம வதக்கிட்டோம்னா அந்த கிரேவி கூட வந்து நம்ம அந்த ரைஸை மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அதிகமாகவே நம்ம வச்சு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். ஸ்லோலே வச்சு நம்ம வதக்கிடலாம், நல்லா வதங்கிரும். இப்படி நம்ம வதக்கி நம்ம எடுத்தோம்னா இது வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட நம்ம இந்த தக்காளி சாதம்லாம் பண்ணி கொண்டு போனோம்னா கெட்டே போகாது. அதுக்கு தான் கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிட்டோம்னா நல்லது. இப்போ வந்து இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். இது வந்து ஆனாலுமே கொஞ்சம் நல்லா வதங்குனீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அவ்வளோ அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடணும். பாருங்கள், தக்காளி ஏதோ மிக்சியில் அரைச்ச மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம சப்பாத்தி கூட சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. அதனால் இப்படி பண்ணி சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போடுறேன். அது ஒரு டேஸ்ட்டுக்கு, அது ஒரு வேறு மாதிரி ஒரு வாசம் வரும். அதுக்கு தான் கரம் மசாலா போட்டால் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதை ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம இது கூட ரைஸை ஆட் பண்ணி நம்ம கிண்டி எடுத்தோம்னா தக்காளி சாதம் ரெடி ஆயிரும்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு பாருங்கள், நல்லா அந்த எண்ணெயெல்லாம் சுண்டி மேலே வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிடணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் இது கூட ரைஸை ஆட் பண்ண போகிறேன். ரைஸை நல்லா உதிர்த்து வச்சுக்கிடணும். ரொம்ப கொலைய பொங்கி வைக்கக்கூடாது. கொஞ்சம் உதிர்ந்தாப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரைஸ் எப்படி உதிர்ந்தாப்பில் இருக்குது. இப்போ இந்த ரைஸை போட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த தக்காளி கிரேவி ரைஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடணும். நம்ம அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா மெதுவாக அப்படியே நம்ம கிண்டி எடுத்தோன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். ரொம்ப நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ எல்லாம் மொத்தமாக உங்களுக்கு கிண்டிட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் எல்லாத்தையுமே. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக கரெக்டாக எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. பார்க்குறதுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெஜ் புலாவ் மாதிரி இருக்கும், தக்காளி சாதம் மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் கொத்தமல்லியில் கொஞ்சமாக நான் கொத்தமல்லியில் தூவுறேன். கொத்தமல்லியில் வேணும்னா தூவுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா தக்காளி ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் சொல்லி தந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.